வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். டாக்டர் மௌமிதா தேப்நாத் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு மகாலட்சுமி நர்சிங் கல்லூரி தாளாளர் மற்றும் தலைவர் டிஎல் பாலாஜி லோகநாதன் அவருடைய தலைமையில் டாக்டர் மௌமிதா தேப்நாத் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு மரக்கன்றுகள் நடப்பட்டன. இதில் ஆற்காடு மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் தலைவர் ஜேஎல் லட்சுமணன் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தி பின்பு மரக்கன்றுகள் நட்டு அவர்களுக்கு சிறப்புகள் செய்யப்பட்டது. இதில் நர்சிங் கல்லூரியில் படிக்கின்ற மாணவிகள் மற்றும் ஆசிய பெருமக்கள் கலந்து கொண்டு டாக்டர் மௌமிதா தேப்நாத் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு பின்பு அவர்களின் நினைவாக வளாகத்தில் பல்வேறு பகுதிகளில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சியின் செய்தியாளர் ஈஸ்வரன்.